இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டின்பொதுக்காலம் 19வது வாரத்திலே நாம் வாசகங்களை வாசித்து தியானித்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக முதல் வாசகத்தில் ஆண்டவரின் தூதர் இரண்டாம் முறை எலியாவை தட்டி எழுப்பி, நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டி இருக்கிறது, ஆகவே எழுந்து சாப்பிடு என்று சொன்னதை நாம் தலைமை வார்த்தையாக எடுத்துக்கொள்ளுகிறோம். வாழ்வு என்பது ஒரு பயணம், சாதாரண பயணம் அல்ல, அது ஒரு நெடும் பயணம். சோர்வு நிறைந்த பயணம், வருத்தம் வலி நிறைந்த பயணம், சந்தோஷம் உற்சாகம் நிறைந்த பயணம். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. ஏற்றம் இரக்கம், வலி வேதனை, அதே சமயத்தில் இன்பம் துன்பம் என்று எல்லாம் கலந்துதான் வாழ்வினுடைய பயணம் இருக்கிறது. இந்த எலியா இறைவாக்கினருக்கு இப்போது என்ன சூழல் என்று சொன்னால், முதலாவது அரசர்கள் புத்தகம் 19வது அதிகாரத்தில் உள்ள பகுதியை நாம் வாசித்தோம். 18வது அதிகாரத்திலே என்ன நடந்தது? பொய் இறைவாக்கினர்கள் ஒரு 400 பேரை எலியா இறைவாக்கினர் கொன்று விடுகிறார். பிரியமானவர்களே, இந்த பொய் இறைவாக்கினர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் யார் என்றால், ஆகாபு மன்னனுடைய மனைவியாக இருந்த இசபேல் என்கின்றவளுடைய கையாட்கள், கூலியாட்கள். மக்களை ஏமாற்றிக்கொண்டு உண்மையின் பாதையை மக்கள் உணரவிடாமல் தடுத்தவர்கள். ஆகவே இந்த எலியா இறைவாக்கினர் கடவுளின் கைக்கருவியாக செயல்பட்டு கொண்டு வந்தவர். இதோ 3 ஆண்டுகள் பஞ்சம் வரும் என்று சொன்னார். அதே போல 3 ஆண்டுகள் பஞ்சம் வந்தது. ஏனெனில் பொய்மை பெருத்து விட்டது. அதனுடைய நிறைவில்தான் இந்த பொய் இறைவாக்கினர்களை அவர் கொன்று முடித்த உடனே 18வது அதிகாரத்தின் கடைசி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆகாபு மன்னன் எலியா இறைவாக்கினரிடம் வந்து நிற்கிறான். எலியா இறைவாக்கினர் சொல்லுகிறார், மழை வேகமாக வருகிறது, பஞ்சம் தீர்ந்தது. இந்த பஞ்சம் தீர்ந்தது என்பது ஒரு சாதனை. கடவுளின் இருப்பை, கடவுளின் உடனிருப்பை அந்த இஸ்ராயல் மக்களுக்கு வெளிக்காட்டியது. கடவுளின் இறைவாக்கினருக்கு கொடுக்கப்பட்ட வேலை அதுதான். கடவுளின் பிரசன்னத்தை மக்கள் உணர வேண்டும். பிரியமானவர்களே, நமது குழந்தைகளை வளர்த்தெடுக்க வேண்டும், நமது வாழ்வை சீர்பட அமைத்து கொள்ள வேண்டும். நமது சமூகத்திலே நம்மை சுற்றி வாழ்கிற மனிதர்களுக்கு உண்மையை, உண்மையின் தன்மையை, கடவுளின் வழியை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வை பார்த்து கொண்டே இவ்வளவு வேலைப்பாடுகளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒரு இறைவாக்கினர் தான்.
யாருக்கெல்லாம் இறைவனின் பரிசுத்தத்தை, இறைவனின் உண்மைத்தன்மையை, இறைவனின் ஆற்றலை, இறைவனின் வாழ்க்கை முறையை இன்னொருவருக்கு சொல்ல வேண்டிய தேவையில், கட்டாயத்தில் அல்லது வாழ்க்கையின் பயணத்தில் இருக்கிறார்களோ அத்தனை பேரும் இறைவாக்கு பணி செய்கிறவர்கள்தான். உங்கள் கணவனுக்கு நீங்கள் இறைவாக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது, உங்கள் மனைவிக்கு நீங்கள் இறைவாக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது, உங்கள் குழந்தைகளுக்கு, ஏன் சில சமயம் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் இறைவாக்கு சொல்ல வேண்டிய தேவையில் இருக்கிறீர்கள். அல்லது உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு இது சரி, இது தவறு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இது இப்படித்தான், இது இப்படித்தான், ஆண்டவருக்கு பயந்து நமது குடும்பத்தை நாம் இப்படி கொண்டு போவோம். தொழில் செய்கின்ற இடத்திலே, வேலை செய்கின்ற இடத்திலே நீங்கள் கூடி வாழுகிற உங்கள் உறவுகளுக்கு மத்தியில் பொய்மையோடு வாழுகிறவர்களை சுட்டி காட்ட வேண்டிய, தட்டி கேட்க வேண்டிய ஒரு வேலை உங்களுக்கு இருக்கிறது. பொய்மையை, ஒரு ஏமாற்று காரியத்தை, ஒரு தீமையின் காரியத்தை பார்க்கிற பொழுது உங்கள் உள்ளம் கொதித்து எழுகிறது இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் இறைவாக்கு பயணத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதங்களை வாழ்ந்து கொண்டே இறைவாக்கை செய்கின்ற, இறைவாக்கை உரைக்கின்ற, இறைவாக்கை வாழுகின்ற, இறைவாக்கை அறிவிக்கின்ற ஒரு வேலையையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீ வேணா போய் பேசிக்கடா, நீ வேணா திருடிக்க பாப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னை தொல்லை பண்ணாமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு எந்த தாயாவது தந்தையாவது எந்த சகோதரனாவது எந்த இடத்தில் நீங்கள் வேலை செய்கிற அல்லது இந்த உங்கள் சமூகத்தில் உங்கள் வாழ்க்கையை சுற்றி நீங்கள் அப்படி இருக்கிறீங்களா? நம்மளால் அப்படி இருக்க முடியல. ஃபாதர், அன்னைக்கு ஒருத்தர் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுகிறார், ஃபாதர் என்னால் முடியலை ஃபாதர், என்ன விவரம் அப்படின்னா, அவர் வேலை செய்கிற இடத்திலே இன்னொருவருக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது. நான் முதல்ல கவுன்சிலிங் அப்படின்னா, இதனால் நீங்கள் ஏன் தொல்லை அடைகிறீர்கள், இதனால் உங்களுக்கு என்ன சிக்கல், உங்கள் வாழ்க்கை பயணத்தில் அல்லது உங்கள் வாழ்க்கையின் பாதையில் இந்த சிக்கல் இருக்கிறதா, உங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லையே. ஃபாதர் என்ன ஃபாதர் அப்படி சொல்றீங்க, நம்ம கண்ணு முன்னால நாம் வேலை செய்கிற இடத்துல ஒருவர் உரிமையற்றவர், கேள்வி கேட்க ஆள் இல்லை என்கின்ற காரணத்தினால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். என்னால் முடியல ஃபாதர், ஏதாவது பண்ணணும் ஃபாதர், ஏதாவது செய்யணும் ஃபாதர், அவருக்கு நீதி கிடைக்க, அவர் மீண்டும் அந்த வேலையில் வந்து உட்கார, அவருக்குரிய மதிப்பு கிடைக்க ஏதாவது பண்ணணும் ஃபாதர். எந்த உறவும் கிடையாது இவருக்கு, அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அந்த ஒரே டெரிட்டரியில் வேலை செய்கிறார்கள் என்பது மட்டும்தான். அப்ப நான் கேட்குறேன், ஏன் உங்களுக்கு இந்த ஒரு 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 வேகம், அதுவும் இமோஷனலாக ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க அப்படிங்கிறேன். தெரியலையே ஃபாதர், என்னன்னு தெரியலையே ஃபாதர். பிரியமானவர்களே, இன்றைய வாசகம் சொல்லித் தருகிறது, இரண்டாவது வாசகம் ரொம்ப அழகாக சொல்லித் தருகிறது. இதோ ஆண்டவரின் ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கின்ற காரணத்தினால் கடவுள் உங்களை முத்திரையிட்டு, என் பிள்ளை என்று கடவுள் உங்களை முத்திரையிட்டு இருக்கிற காரணத்தினால் இத்தகைய ஆவி உங்களுக்குள் செயலாற்றுகிறது. இந்த எலியாவுக்கு அதுதான். இதற்கு அவர் கொடுத்த விலை என்ன என்றால், அந்த இசபேல் அரசி எலியாவை கொல்ல தேடினார். அவர் என்ன செய்ய, எலியா ஓடுகிறார். அப்படி ஓடுகிற பொழுதுதான், பாலைவனத்தை ஒரேபு மலையை நோக்கி போகிற பொழுதுதான் இந்த வசனம் இன்றைக்கு முதல் வாசகம் கொடுக்கப்படுகிறது. அவரோ சோர்ந்து போய்விட்டார். அவருடைய பணியாளர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள், எலியாவுக்கு என்ன ஆகுமோ? பிரியமானவர்களே, மீண்டும் வாசகம் சொல்லுகிறது, ஆண்டவர் அவருடைய தூதர்களை அனுப்பி ஆண்டவரின் பணியாளரை ஆண்டவர் பாதுகாக்கிறார், ஆண்டவர் பராமரிக்கிறார். பாதுகாப்பும் பராமரிப்பும் ஆண்டவரிடமிருந்து. இதோ பாலைவனத்தில் 40 ஆண்டுகள் இஸ்ராயேல் மக்களுக்கு மன்னாவும் காடையும் கொடுத்து உணவு கொடுத்து வழி நடத்திய கடவுள், பாலை வனத்தில் பாறையை தட்டி தண்ணீர் கொடுத்த கடவுள், இங்கே இந்த எலியா இறைவாக்கினருக்கு வானதூதர் வழியாக தூங்குகிறார், தட்டி எழுப்பி எழுந்து சாப்பிடு என்றார். இதோ எழுந்து பார்க்கிற பொழுது தணலில் சுட்ட ஒரு அப்பமும் ஒரு குவளையில் தண்ணீரும் தன் தலைமாட்டில் இருக்க கண்டு அவற்றை உண்டு பருகிய பின் திரும்பவும் படுத்துக்கொண்டார். சோர்வு, மனம் சோர்ந்து விட்டால் உடல் சோர்ந்து விடும். மனம் உற்சாகமாக இருந்தால் உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்கும். மனதை திடமாக வைத்துக் கொள்ளுங்கள். மனதுக்குள் இன்றைய வாசகம் நல்ல வாசகம், இரண்டாவது வாசகம் அழகாய் சொல்லுகிறது, மனதுக்குள் நீங்கள் ஆவியானவரை எப்போது வைத்திருங்கள். உற்சாகத்தின் ஆவியை, நன்மைத்தனத்தின் ஆவியை, ஆண்டவருடைய ஆவியை, வலிமையின் ஆவியை உங்கள் இதயத்தில் நீங்கள் வைத்துக் கொண்டே இருங்கள். உங்கள் பயணம் போய்கிட்டே இருக்கும். பிரியமானவர்களே, எனவே இவர் மனம் சோர்ந்ததால் உடல் சோர்ந்து படுத்து விட்டார். எனவே இரண்டாம் உதயாகவும் தூதர் அவரை தட்டி எழுப்பி சொல்லுகிறார், எழுந்து சாப்பிடு, நீ நீண்ட பயணம் செய்ய வேண்டும். வாழ்வு என்பது ஒரு நீண்ட பயணம், நெடிய பயணம், சும்மா அவ்வளோதான் அப்படின்பது போலெல்லாம் இல்லை. அதில் ஒவ்வொரு கட்டமும் அப்படி இருக்கிறது. ஏன் அதை நீண்ட பயணம்னு சொல்கிறோம்னா, நல்லா கவனிக்கணும். அதாவது ஒரு நல்ல படம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படம் போட்டு 3 மணி நேரம் விறு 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 விறுன்னு போன மாதிரி இருக்கும். அதுக்குள்ளேயே முடிஞ்சிடுது. ஏன்னா அது சுகமான படம், ரொம்ப நல்லா அப்படி சந்தோஷமான படம், விறுவிறுன்னு ஓடிடுது. படம் வந்து மொக்க படம்னு வச்சுக்கோங்களேன், அதில் இவ்வளோ விசேஷமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மெது மெதுவாக தான் போகும். அது மாதிரி வாழ்க்கை என்பது ரொம்ப உற்சாகத்தால் மட்டும் நிறைந்ததல்ல. வாழ்க்கை என்பது மெது மெதுவாக நகர்வதற்கு காரணம், ராத்திரி தூங்கினவனுக்கு ராத்திரி எவ்வளோ நேரம்னு தெரியாது. ராத்திரி தூக்கமே வராத ஆட்கள்கிட்ட கேட்டு பாருங்க, ராத்திரி எவ்வளவு நீளம்னு அவங்க சொல்லுவாங்க.
எல்லாவற்றையும் வைத்து கொண்டு சுகமாய் அனுபவித்துக் கொண்டிருப்பவன்ட்ட கேட்டு பாருங்க, வாழ்க்கை வருஷம் கடகடன்னு ஓடிடுதுன்னு. டெய்லி ஒரு கடனை அடைக்கணும், அடுத்த வாரம் ஆஸ்பத்திரியில் போய் ஒரு வேலை பார்க்க வேண்டியது இருக்குது, உடம்புல சில சிக்கல் இருக்குது, அடுத்து இன்னும் பலருக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்குன்னு ஒரு வாரத்தில் ஒரு 15 பிரச்சனையை ஒரு ஆள் சந்திக்கணும்னு வச்சுக்கோங்க. அவன்கிட்ட கேட்டு பாருங்க, ஒரு வாரம் வேகமாக போயிடுதா மெதுவாக போச்சான்னு. ஃபாதர், ஒரு ஒரு வாரம் போக முன்ன ஒவ்வொரு வருஷம் போன மாதிரி இருக்குது ஃபாதர். ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளி போகிறதுக்கு எவ்வளவு நான் கஷ்டப்படுகிறேன் தெரியுமா? எனவேதான் இவர் சொல்லுகிறார், வாழ்வு என்பது ஒரு நீண்ட பயணம்தான். அதுவும் யாருடைய வாழ்வு? இறை சிந்தனையை, இறை ஆற்றலை, இறை தன்மையை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு அந்த இறை பண்பை வாழ ஆசைப்படுகிற இறைவாக்கு பயணத்தில் இருப்பவர்களுக்கு வாழ்வு என்பது நீண்ட பயணம்தான். ஆனால் அதற்கான உணவு, அதற்கான ஆற்றல், அதற்கான வலிமை கடவுள் தருகிறார். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து ரொம்ப அழகாக சொல்லுகிறார். இதோ என்னை உண்டு வாழுகிறவன், நீ வேற எதையாவது நம்பி அதிலிருந்து ஆற்றல் பெறலாம் என்று நினைத்தால் உனக்கு அது போதிய சக்தியை தராது. நீ என்னை நம்பி என்னை உண்கிறவன் நிலைத்து வாழ்வான். பிரியமானவர்களே, வாழ்வு என்பது ஒரு பயணம். வாழ்வு என்பது ஒரு நீண்ட பயணம். இப்போ நல்லா யோசித்து பாருங்க, இங்கேருந்து நீங்கள் டெல்லிக்கு போகணும்னு வச்சுக்குவோம், ரொம்ப தூரம். அல்லது வேளாங்கண்ணிக்கு ஒரு வாரம் போகணும்னு வச்சுக்குவோம். இந்த நடைப்பயணம் போவாங்க இல்லைங்களா? இப்போ இந்த நடைப்பயணம் போகிறவங்க போகிறதுக்கு 15 நாள் ஆகும்னு வச்சுக்குவோம். ஏதோ ஒரு பயணத்திற்கு தயாரிக்க வேண்டும், அள்ளி சேர்க்கணும், இதெல்லாம் கொண்டு போகணும். அந்த பயணத்தில் எதை கொண்டு போனால் எளிதாக இருக்கும்? அதை இன்றைய இரண்டாவது வாசகம் சொல்லுகிறது. உன்னுடைய உள்ளத்தில் மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல், தீமை இவற்றை நீக்கிவிடு. உன் பெட்டியில, உன் மனம் என்கின்ற பெட்டியில, நீ சுமந்து கொண்டு போகிற வாழ்க்கையினுடைய இந்த மனம் என்கின்ற பெட்டியில இது எல்லாம் இல்லாம பார்த்துக்க. இது இருந்தா உன் பயணம் உனக்கு இன்னும் கடுமை, சுமை நிறைந்த பயணமாக, இதோ வேதனை நிறைந்த பயணமாக உனக்கு இருக்கும். மாறாக என்ன வைத்துக் கொள்ள வேண்டும்? கடவுளின் பிள்ளைகள் நீங்கள் என்பதால் இதோ அவர் உங்களிடம் ஒப்படைத்த அன்பை மட்டும் வைத்துக் கொண்டு போங்கள். அன்பு உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத்தரும். அன்றைக்கு ஒருவர் சந்தித்தேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபாதர், பாரமாக இருக்குது ஃபாதர், அதனால் ஒரு பாவ சங்கீர்த்தனம் பண்ணலாமா அப்படின்னார். யோ, மனசு பாரமாக இருந்ததுன்னா பாவ சங்கீர்த்தனம் பண்ணணுமா, கவுன்சிலிங் வேணுமா அப்படின்னு. இல்லை ஃபாதர், கவுன்சிலிங் மாதிரி கொஞ்சம் உட்கார்ந்தப்போ பேசலாம் ஃபாதர் அப்படின்னார். ஏன் கவுன்சிலிங் கேட்குறீங்க, பாவ சங்கீர்த்தனமாக கேட்கல அப்படின்னு. அவர் சொன்னார், இல்லை இது ஒரு பிரச்சனை தான், அதனால் கவுன்சிலிங் மாதிரி கொஞ்சம் உட்கார்ந்து வேணா ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு போகிறேன் ஃபாதர். சரி உட்காருங்க அப்படின்னாச்சு. உட்கார்ந்த உடனே அவர் ஆரம்பிக்கிறார், என்னை ஏமாற்றி விட்டார்கள், ஃபாதர், எனக்கு வர வேண்டியது வரல ஃபாதர், எனக்கு வர வேண்டியது வந்திருந்தா நான் வாழ்க்கையில் என்ன நிலையை நோக்கி நகர்ந்திருப்பேன் தெரியுமா ஃபாதர்? எனக்கு கிடைக்க வேண்டியது என் பெற்றோராலே எனக்கு கிடைக்கல ஃபாதர். இந்த ஏமாற்றத்தை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியலை ஃபாதர். நான் அப்போ கேட்டேன், ஐயோ உமக்கே வயசு கூட தருது, உம பெற்றோர்னு வேற சொல்றாரு. 25 வருஷமாக உள்ளத்தில் இந்த சுமையை சுமந்துக்கிட்டே இருக்கிறேன் ஃபாதர். சில நாளைக்கு நைட் தூக்கமே வராது ஃபாதர். சில நாளைக்கு அவங்கள நினச்சோம்னா அப்படியே ப்ரெஷர் லெவல் உச்சத்துக்கு ஏறிடும் ஃபாதர். ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும் ஃபாதர். அப்போ நான் சொன்னேன், இதுக்கு கவுன்சிலிங் தேவையில்லை, இதுக்கு பாவ சங்கீர்த்தனம் தான் வேணும். ஃபாதர், நான் ஏமாற்றப்பட்டேன், நான் என்ன ஃபாதர் பாவம் பண்ணேன், நான் பாவ சங்கீர்த்தனம் பண்ணுறதுக்கு? நான் நொந்து வெந்து 25 வருஷமா இதோ என் சகோதரர்கள் என் பெற்றோரே என்னை ஒதுக்கி வைத்து விட்டு எனக்கானதை தராமல் என்னை உதாசீனப்படுத்தி நான் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடி வந்திருக்கிறேன் ஃபாதர், பாவ சங்கீர்த்தனம் பண்ணணுங்கிறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இங்கே பாருங்க, அவங்க உங்களுக்கு தரலைங்கிறது இருக்கட்டும், இதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் பயணப்பட்டீங்கிறதெல்லாம் இருக்கட்டும். பிரியமானவர்களே, இந்த வாழ்க்கையின் பயணம் இவ்வளவு நெடிய பயணமாக இருந்ததில்ல, உங்கள் உள்ளத்தில் மன்னிக்கின்ற ஒரே ஒரு தெய்வீக பண்பு இருந்திருந்தால், இயேசு உங்கள் உள்ளத்தில் இருந்திருந்தால், இயேசு சிலுவையில் கூட ஐயோ பாவம் அறியாம செய்கிறாங்க அப்படின்னு தள்ளி விட்டார்ல, அது மாதிரி வெளியில தள்ளி விடுறதுக்கு உனக்கு ஒரே ஒரு ஞானம் இருந்திருந்தா 25 வருஷத்துக்கு முன்னாலேயே நீங்க என்ன சொல்லியிருப்பீங்க அப்படின்னா, யாராவது வந்து உங்கள்கிட்ட இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னா, ஏ விடப்பா, கடவுள் எனக்கு இதோட பெருசாக தருவார்ப்பா, இந்த பாரு நல்ல மனைவி நல்ல பிள்ளைங்க, 4 குழந்தைகளை கடவுள் கொடுத்துருக்கிறாரு, 4 குழந்தைங்க நல்லா படிக்கி ஆசீர்வாதமாக இருக்கிறேன், எனக்கு என்னடா குறை, நான் சம்பாதிச்சுக்குவேன், கடவுள் தருவார் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பீங்க. உங்களுடைய பயணம் இதே போல தான் இருந்திருக்கும். அதுக்காக அவங்க தந்துட போறதில்ல, நீ இப்படி பேசுனதுனால உனக்கு அவங்ககிட்ட இருந்து எதுவும் வரப்போறதில்ல. ஆனா உன் பயணத்தில் நீ எதெல்லாம் தொலைச்சிட்டியோ, உன் பயணத்தில் நீ எதெல்லாம் இழந்து நிற்கிறியோ, அது எதுவுமே உனக்கு நடந்திருக்காதுல்ல. உனக்குள் மன்னிக்கின்ற அல்லது போ அப்படின்னு தூக்கி இந்த வெளியில் போடுகின்ற இயேசு செய்தது போல. அப்ப நீ பிறகு என்ன இயேசுவை கும்பிட்ட, நீ என்ன இயேசுவை உட்கொண்ட? பிரியமானவர்களே, அன்றைக்கு நான் இருக்கிற ஒரு பழைய பங்கில் ஒரு மைக் செட்டு, திருவிழாவுக்கு வைக்கிற மைக் செட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவர் மைக் செட்டு வழக்கமாக அடிப்பார். அப்போ அவரில் கோயிலில் சின்ன சின்ன வேலைனா கூட ஓடியாருவார், விறுவிறுன்னு ஓடியாருவார். அப்படிப்பட்டவர் வழக்கமாக நடக்குது. அது ஊர் பார்க்கின்ற வேலை. அந்த மைக் செட்டுக்கு பதில் ஒரு திருவிழாவில் இன்னொரு மைக் செட்டுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அப்போ எனக்கே ஆச்சரியம், ஐயோ அந்த ஆள் நல்லா செய்வானே, எதுக்கு மாற்றுனீங்கன்னு. ஃபாதர் இது ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் ஃபாதர், வழி இல்லை ஃபாதர், வேறு வழி இல்லை ஃபாதர் அப்படின்னு சொல்லி செய்து முடிச்சிட்டாங்க. இப்போ திருவிழாலாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்து இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு அடிக்கணும். அந்த பழைய ஆளை கூப்பிட்டாங்க. அப்போ எனக்கு மனசில் இந்த கேள்வி இருந்தது இல்லை, யோ உங்களை தான் எல்லாத்துக்கும் கூப்பிடுவாங்க, சின்ன சின்ன வேலைக்கு கூட கோயிலை உன் கோயில் போல் பார்க்குறேன். எனக்கு இத்தனைக்கு அவர் கிறிஸ்தவர் கூட கிடையாது, பிற சமயத்தை சார்ந்தவர். அவர் இந்த கோயிலுக்கு வந்து அப்படி செய்வார். எனக்கு அதனால் அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன், அண்ணாச்சி எனக்கு போனதோட மாற்றி விட்டாங்க, எனக்கே மனசு கஷ்டமாக போச்சு அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், ஃபாதர் அப்படி சொல்லாதங்க ஃபாதர். ஒரு பிற சமயத்தை சார்ந்த ஆள் சொல்கிறான், ஃபாதர் நான் அப்படி நினைக்கவே நினைக்கல ஃபாதர். ஃபாதர் ஒருவேளை கடவுள் அவன் தான் அடிக்கணும்னு எழுதியிருந்தா நான் என்ன ஃபாதர் செய்ய முடியும்? ஃபாதர் இன்னொன்று பாருங்க, நான் என்ன நினைப்பேன்னா, அவன் உள்ளே வந்ததுனால என் பெருமை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல, அவனை மாதிரி வருமாயா அப்படின்னு சொல்லுவாங்க ஃபாதர். நம்ம கோணமே அவ்வளோதான் ஃபாதர். அதனால் அவன் மாட்டுக்கு வந்து அடிச்சுட்டு போகிறான் ஃபாதர். இப்போ கூப்பிட்டீங்க சந்தோஷம், நீங்கள் எப்போ சின்ன வேலைக்கு கூப்பிட்டாலும் நான் வருவேன் ஃபாதர். இதை நினச்சிக்கிட்டு நீங்கள் கூப்பிடாம இருந்தாங்க ஃபாதர். எனக்கு இங்கே வந்து வேலை செய்கிறது சந்தோஷம் ஃபாதர். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், இப்படி இருந்து நம்ம அவங்கள அடுத்து கூப்பிட்டா பெரிய வேலைன்னா எவனையாவது கூப்பிட்டுருவீங்க, சும்மா அந்த எடுபடி வேலைக்கு தான் என்னைய கூப்பிடுவீங்க. அப்போ என்னைய பார்த்தா உங்களுக்கு வந்து அவ்வளோ கேவலமாக தெரிதா சாமி, அன்னைக்கு நீங்கள் இப்படி பண்ணியிருக்கிறீங்க, இப்படி பேசுகிறாலும் இருக்குது உலகத்தில், பார்த்துருக்குறேன். ஆனால் இப்படி அவர் சொன்னதை பார்த்த உடனே நமக்கு ஒரு வியப்பு, ஆனால் மனுஷன் அந்த ஆள்கிட்ட இருந்து அந்த ஆளுடைய பயணம் எப்படிப்பட்ட பயணமாக இருக்கும்னு பாருங்க. அந்த ஆளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நொடி பொழுதும் ஆசீர்வதிக்கப்பட்ட நொடி பொழுதாக இருக்குமா இல்லையா? அவர் பிற சமயத்தை சார்ந்தவர் தான், ஆனால் ஆண்டவர் அவருக்குள் ஆவியை நிரம்ப கொடுத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். பிரியமானவர்களே, ரொம்ப அழகான ஒரு பகுதி. வாழ்வு என்பது பயணம். அதிலே எதை சுமந்து கொண்டு போக வேண்டும், எதை அள்ளி வெளியே போட்டுவிட்டு போக வேண்டும். இதை சுமக்க வேண்டியதை சுமந்து விட்டு அள்ளி போட வேண்டியதை வெளியில் அள்ளி போடலன்னா பயணம் கொடுமையான பயணமாக இருக்கும். கடவுள் இந்த எலியாவுக்கு அதை சொல்றாரு, டேய் உன் உள்ளத்தில் இருக்கிற பயத்தை தூர எடு, நான் பார்க்கிறேன்.